இன்னொரு விஷயத்தையும் பார்க்கணும், இதுதான் முக்கியமானது. இதிலிருந்து வரக்கூடியதான் உங்களுக்கு வந்து முக்கியமாக கவனமாக நீங்கள் கேட்க வேண்டிய ஒரு பாடம். அது என்னவென்று சொன்னால், குர்ஆன் வந்து அல்லாஹ்வுடைய வஹி என்பதை நம்ம நிரூபிட்டோம். ஹதீஸ் அல்லாஹ்வுடைய வஹி அதை நிரூபிட்டோம் ஆதாரங்களோட. ஹதீஸை மறுக்கிறவன் முஸ்லீம் அல்ல என்பதை நிரூபிட்டோம். ஹதீஸை நான் ஏற்றுக்கிற மாட்டேன், குர்ஆனை மட்டும்தான் ஏற்றுக்கிறவேன் என்று எவனாவது சொல்வானேயானால் அவன் யாரு? காஃபிர் என்று அல்லாஹ் தெளிவாக உலாய்க்கு ஹுமுல் காஃபிரூன ஹக்கா, அவன் தான் மெய்யான காஃபிர் என்று அல்லாஹ் அளித்திருக்கிற தீர்ப்பையும் இன்னும் பல வசனங்களையும் சான்றாக சொல்லி உங்களுக்கு சொல்லிவிட்டோம். ஆனால் இந்த ஹதீஸை பின்பற்றுகிற விஷயம் வரும் பொழுது தௌஹீத் ஜமாத்தில் இருக்கிற நாமளே அல்லது ஹதீஸை பின்பற்றுன்னு சொல்லக்கூடிய யாருமே அனைத்து ஹதீஸையும் பின்பற்றுவது கிடையாது. அது ஏன் நீங்க விளங்கிக் கொள்ள வேண்டும்? நாமளும் பின்பற்றுவது கிடையாது. மற்ற எந்த குரூப்பை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி ஹதீஸ்களை தள்ளுகிறார்கள். நாமும் சில காரணத்தை சொல்லி ஹதீஸ்கள் சிலவற்றை மறுக்கிறோம், சிலவற்றை மற்றவர்களும் மறுக்கிறார்கள். யாரும் ஹதீஸ் என்று சொல்லப்பட்ட அனைத்தையும் ஏற்றுக்கொண்ட ஒரு குரூப் இல்லை. ஹதீஸ் சொல்லப்பட்ட அனைத்தையுமே நாங்கள் ஏற்றுக்கொள்வோம் யாரும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. அப்ப குர்ஆன் என்று சொன்ன உடனே அப்படி ஏத்துக்கிறோம். குர்ஆன் சொன்ன உடனே அதுல சஹீஹான குர்ஆனு, லைஃபான குர்ஆனு, பலமான குர்ஆன் வசனம், பலவீனமான குர்ஆன் வசனம் இருக்கா? இல்ல. குர்ஆன் வசனம் இது குர்ஆன் என்று சொன்ன உடனே அதுல எந்த விதமான கொஸ்டினும் இல்லாம, எதையும் மறுக்காமல், எதையும் நிராகரிக்காமல், எதையும் தள்ளுபடி செய்யாமல் அனைத்து வசனங்களையும் நம்ம என்ன செய்யறோம்? ஏற்றுக்கொள்றோம். அனைவரும் ஏற்றுக்கொள்கிறார்கள். குர்ஆனை வந்து யாருமே குர்ஆனை மறுத்த முடிவு வச்சுக்கல, ஏற்றுக்கொள்கிறார்கள். ஹதீஸ் என்று வந்த உடனே அப்ப இது குர்ஆன் அல்லாஹ் சொன்னது, ஹதீஸ் ரசூலுல்லாஹ் சொன்னது. அப்ப அல்லாஹ் சொன்னதை கேட்கணும், ரசூலுல்லாஹ் சொன்னதை கேட்கணுங்கும் போது ஹதீஸ் எப்படி நீங்க சில ஹதீஸை மறுக்கிறீங்க? ஹதீஸ் வந்தா உடனே அப்படி ஏத்துக்கிற வேண்டியதானே என்று ஒரு சந்தேகம் தான் இன்றைக்கு உள்ள பெரிய குழப்பமா இருக்கிறது. இந்த சந்தேகத்திற்கான தெளிவு இல்லாத காரணத்தினால்தான் அந்த மாதிரி சில ஹதீசுகளை நம்ம ஏத்துக்கிற கூடாதுன்னு சொல்லும் பொழுது ஹதீஸை மறுக்கிறாங்க, அவங்க அதோட மறுக்கிறாங்க. ஆனால் நம்ம உங்களுக்கு லிஸ்ட் போட்டு நான் சொல்லி காட்டுவேன் வேற வேற காரணத்தை சொல்லி. அப்ப இந்த மாதிரி சொல்ற காட்சியை பார்க்கிறோம். அப்ப என்ன மேட்டர்ன்னு கேட்டா, குர்ஆன் என்று சொன்னால் ஏன் அப்படி ஏற்றுக்கொள்கிறோம், ஹதீஸ் என்று சொன்னால் அதில் மாத்திரம் ஏன் வந்து சிலதை ஏற்றுக்கொள்கிறோம், சிலதை ஏற்றுக்கொள்வதில்லை? இது நீங்க சிந்திக்கணும். இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த காலத்துல வாழ்றாங்கன்னு வச்சுக்கிறோம், அல்லது நாம இப்ப இருக்க எல்லாரும் நபிகள் நாயகம் காலத்தில் வாழ்றோம்னு வச்சுக்கிறோம், ரசூலுல்லாஹ் காலத்தில் இப்ப நம்ம எல்லாரும் வாழ்ந்தோம்னு வச்சுக்கிறோம். அப்படி வாழ்ந்த காலமாக இருந்தால் ஹதீஸ்ல எதுவுமே லைஃப் கிடையாது. ரசூலுல்லாஹ் நேரம் உங்கள்கிட்ட சொல்றாங்க, உங்க காதுல கேட்கறீங்க, அவ்வளவுதான் முடிஞ்சு வச்சு. குர்ஆனு கட்டுப்படுற மாதிரி ஹதீஸ் கட்டுப்பட்டு ஆவணையே. ரசூலுல்லாஹ் சொன்னது உங்க காதுல கேட்டீங்கல்ல, அல்லாஹ் சொன்னாங்கன்னு ரசூலுல்லாஹ் சொல்லும் போது எப்படி கட்டுப்பட வேண்டுமோ அதே மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு விதத்தில் உங்களை செஞ்சோ சொல்லியோ காட்டியிருப்பார்களே ஆனால் அதை 100% ஒன்றை கூட விடாமல் பின்பற்றுவது கட்டாய கடமை. நபிகள் நாயகம் வாழும்போது அவர்கள் நம்மிடத்தில் நேரடியாக அதை சொல்வார்களே ஆனால் நீங்க அந்த காலத்தில் வாழ்ந்தாலும் சரி, அவர்கள் இந்த காலத்தில் வாழ்ந்தாலும் சரி, அதுல எந்த ஒன்றையும் நம்ம என்ன செய்ய முடியாது, மறுத்தா காஃபிர் ஆயிரும். ஏன்னா ரசூலுல்லாஹ் நம்மள்ட்ட சொல்றாங்க, அதே நேரத்தில் ரசூலுல்லாஹ் காலத்துக்கு பிந்தி ரசூலுல்லாஹ் சொன்னாங்கன்னு சொல்லும் போது அங்கதான் என்ன செய்தி கருத்து வேறுபாடு வருது. ரசூலுல்லாஹ் வாழும்போது சஹாபாக்கள்கிட்ட ஒரு ஹதீஸை சொல்லி ஒரு உத்தரவு போட்டு சஹாபி மறுத்தார்னு வைங்க, காபிர் ஆயிடுவார். அந்த சஹாபி காபிரா போயிடுவார். ரசூலுல்லாஹ் என்ன செய்யறாங்க, மறுத்தார்னா எனக்கு ஏறலன்னு மறுக்கிறது இல்லை, ஓஞ்சல நான் கேட்கணுமான்னு மறுக்கிறது. எத்தனையோ சுன்னத்துகளை சஹாபாக்கள் செய்யாம விட்டுருக்காங்க, நீ சொல்ற நான் கேட்க மாட்டேன், குர்ஆனை தான் கேட்பேன் அப்படின்னு ஒரு சஹாபி பேசியிருப்பாரே ஆனால் அவர் காபிர் ஆயிடுவார். அப்படி யாரும் பேசல. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழும்போது அவங்க என்ன சொன்னாலும் நம்ம காதால கேட்டோம் என்று சொன்னால் அதுல எல்லாமே சஹீஹ் தான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய ஹதீஸ்களை அவங்க வாயால் நீங்கள் நேரடியாக கேட்டால் அதுல லைஃபுக்கு இடமே கிடையாது. ஹதீஸில் லைஃப் கிடையவே கிடையாது, சொல்லி விளங்கிக்கிறங்க. அப்ப எங்க பிரச்சனை வருதுன்னு கேட்டா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கிறோம்ல, சொன்னதை நாம கேட்கல, சொன்னதை நாம கேட்கல, ஒருத்தர் கேட்கிறார், ஒரு ஆள் தான் கேட்டிருக்கிறார். அந்த ஒரு ஆளு அவருக்கு பிந்தின தலைமுறையில ஒரு ஆளுக்கு சொல்றாரு, அந்த ஒரு ஆளு இன்னொரு ஆளுக்கு சொல்றாரு, அந்த ஒரு ஆள் இன்னொரு ஆளுக்கு சொல்றாரு. ஒரு அஞ்சாவதா வரக்கூடியவர் புக்கில் எழுதிக்கிறார். இப்படி வாய் வழியா வாய் வழியா வரும் பொழுது சஹாபி சொல்றது வாய் வழியா தான் இருக்குது. சஹாபி சொன்னது தாபியின்கள் வாயில் வரும்போது அவர் வாய் வழியா தான் சொல்றாரு. அடுத்த தலைமுறை ஒன்று வாய் வழியா வருது. இப்படியே ஒரு 4-5 பேர் வந்த பிறகு அஞ்சாவதா கேட்கிறவரோ நாலாவது கேட்கிறவரோ அவர் ஒரு பெரிய அறிஞரா இருக்காருன்னு வைங்க, எழுத்தரா இருக்காருன்னு வைங்க, ஆய்வாளர் இருக்காருன்னு வைங்க, அவர் என்ன செய்வாரு? சொல்லுப்பா உனக்கு யாருப்பா சொன்னா, அவருக்கு யார் சொன்னா, அவருக்கு யார் சொன்னான்னு கேட்டு அதை பதிவு பண்ணிக்கிறார். அப்படி வரக்கூடியவர்கள்ல சரியானவர்களும் இருக்கலாம், தவறானவர்களும் இருக்கலாம். நம்மள்ட்டே ரசூலுல்லாஹ் சொன்னால் நம்ம தான் நேரா கேட்கிறோம், இடையில் ஆட்கள் வழியாக வரலை, இடைத்தரகர் வழியாக ஹதீஸ் வரல, நம்மளை நேரடியாக கேட்டு விட்டோமே ஆனால் ரசூலுல்லாஹ் சொன்னது கன்ஃபார்ம். ஒரு 4-5 பேர் வழியாக வரும் பொழுது அப்ப என்ன நடக்கும் என்று கேட்டால், இடையில உள்ளவன் ஒரு முனாஃபிக்கா இருக்கலாம், ஒரு கெட்டவனா இருக்கலாம், இந்த சிறந்த காலம்லாம் முடிஞ்சு கெட்ட காலத்தில் வாழ்ந்தவனா இருக்கலாம், ஒரு நோக்கத்துக்காக என்ன செய்வான், ரசூலுல்லாஹ் பேரை பயன்படுத்தி விட்டு அடிச்சிருக்கலாம், அதுவும் ஹதீஸ் அறிஞர்கள் பதிவு பண்ணி வச்சிருக்கலாம். அப்ப அந்த ஹதீஸ்கள் என்ன செய்வாங்கன்னா ஆய்வு செய்யணும். எதுக்கு ஆய்வு செய்யணும்? ரசூலுல்லாஹ் சொன்னாங்களான்ற மேட்டர் வளைக்கணும், சொன்னதை மறுப்பதற்கு அல்ல. எதுக்கு ஆய்வு செய்யணும்? இப்படி ஒரு செய்தி சொல்லப்படுது, இதை ரசூலுல்லாஹ் சொல்லி இருப்பாங்களா, இதை ரசூலுல்லாஹ் செஞ்சிருப்பாங்களா, இதை ரசூலுல்லாஹ் அங்கீகரிச்சிருப்பாங்களா ஆய்வு பண்ண வேண்டிய அவசியம் ஏற்படுது. எதனால ஏற்படுது? இந்த 1-2 ஆட்கள் வழியாக சொல்லப்படுது. குர்ஆன் வந்து 1-2 ஆட்கள் வழியாக வரல. குர்ஆன் நமக்கு வந்திருக்குது, அவ்வளவு சஹாபாக்களும் சேர்ந்து இதான் குர்ஆன் சொன்னாங்க, அவ்வளவு தாபியன்களும் சேர்ந்து இதான் குர்ஆன்டாங்க, அவ்வளவு தபோ தாபியன்களும் சேர்ந்து இதான் குர்ஆன்டாங்க. 4ஆம் நூற்றாண்டுல உள்ள அவ்வளவு பேர் இது குர்ஆன் சொன்னாங்க, 5ஆம் நூற்றாண்டுல உள்ள அவ்வளவு முஸ்லீம் இதான் குர்ஆன் சொன்னாங்க. இன்னைக்கு 14ஆம் நூற்றாண்டுல இருக்கக்கூடிய முஸ்லீம் அனைவரும் இது குர்ஆன்ங்கிறாங்க. அப்ப இது குர்ஆன் என்பதை அவ்வளவு முஸ்லீம்னு சொல்றோம். இந்த அவ்வளவு முஸ்லீமுக்கும் அவங்களுக்கு முந்தைய அவ்வளவு முஸ்லீம் சொல்றாங்க, அந்த அவ்வளவு முஸ்லீமுக்கு அவங்களுக்கு முந்தையவங்க சொல்றாங்க. போது இது குர்ஆன் தான் என்று ரசூலுல்லாஹ் அறிமுகப்படுத்தினாங்கல்ல, அந்த செய்தி எந்த ஒரு டவுட்டுக்கும் இடம் இல்லாம அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டு வர்றதுனால நம்மளிடமே சொன்ன மாதிரி வந்துருது.
நம்மள்ட்டே ரசூலுல்லாஹ் சொல்ல இத்தனை பேர் சொல்றாங்க, ஒருத்தரோட மாற்றி சொல்லல, இவ்வளவு பேர் சேர்ந்து இதான் குர்ஆன் சொல்லும் பொழுது அதுல சந்தேகப்படுவதற்கான எந்த ஒரு வாசலுமே கிடையாது. அது குர்ஆனுடைய, அதனால குர்ஆன்ல எதையுமே மறுக்க முடியாது. 14 நேற்று மறுக்க முடியாது, இன்னும் 1,00,000 வருஷத்துக்கு பிறகு போனால் மறுக்க இயலாது. ஏன்? ரெக்கார்டாக்கி மனப்பாடமாக்கி அவ்வளவு பேரும் இதான் குர்ஆன் குர்ஆன்னு சொல்லி எத்தனை குரூப்பா 72 கூட்டமா பிரிஞ்சாலும் அவ்வளவு குர்ஆன் ஒண்ணுதான். 72 கூட்டத்துக்கு இது குர்ஆன், இது அந்த ஒரு குர்ஆன் தான். இப்போ குர்ஆன் வந்து மாற்றமே இல்லாமல் வர்றது பிறகு பார்க்கிறோம். ஹதீஸுகளை பொறுத்த வரைக்கும் என்ன நிலைமை என்றால், 1 2 அவ்வளோ ஹதீஸ் சஹாபாக்கள் அறியலை. ரசூலுல்லாஹ் சொல்லும் பொழுது ஒரு சபையில் 10 பேர் இருந்திருப்பாங்க. அந்த 10 பேர் கேட்பாங்க. வராத 10 லட்சக்கணக்கான மக்கள் வெளியில் நிற்பாங்க, அவங்க கேட்டிருக்க மாட்டாங்க. இந்த 10 பேரும் போய் BAYAN பண்ணி தெருமுனை கூட்டம் போட்டு மைக் வச்சு சொல்லிட்டா இருப்பாரு. அவர் காதில் வாங்கிட்டு அவர் வாடி வியாபாரம் போயிடுவார். அவருக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வரும் பொழுது, அவர் சந்திக்கும் பொழுது, இல்லை நீங்க இப்படி செய்யக்கூடாத, ரசூலுல்லாஹ் இப்படி தானே சொன்னாங்க, அந்த இடத்துல போடுவார். அவற்றை இருக்கிற உள்வாங்கி வைத்துக் கொள்வார். அவருக்கு தேவை ஏற்பட நேரத்தில் என்ன செய்வார், அந்த 10 விஷயத்தை மக்கள்கிட்ட 2 3 சொல்லுவார். இப்படி ஹதீசுகளை பொறுத்த வரைக்கும் ஒருவர் வழியாக ஒருவர், இருவர் வழியாக ஒருவர், இந்த மாதிரி வர்ற காரணத்தினால அப்ப யார் வழியாக வருதோ அவங்கள ஆய்வு பண்ணணும். அவங்க நல்லவங்க தானா, அவங்க காலத்தில் அவங்க இதில் ரிமார்க் சொல்லியிருக்காங்களா, பொய் சொல்லுவாங்களா, ரசூலுல்லாஹ் பொருளை இட்டு கட்டி சொல்லுவாங்களா என்றெல்லாம் ஒரு பிரச்சனை வருகிறது. அப்பதான் என்ன பண்றாங்கன்னா, அப்ப ஹதீசுகளை ஆய்வு செய்துதான் எடுக்கணும் என்கிற ஒரு நிலைப்பாட்டுக்கு வர்றாங்க.